LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
நாளைய தினம் 23/12/2025 அன்று அபிஜித் நட்சத்திர நேரமானது வரவிருக்கிறது. நாம் அறியாத 28வது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்தில் வசிக்கும் மக்கள் கையில் கொடுத்தால் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா இதை தன்னுடைய மயில் இறகில் மறைத்து வைத்துள்ளார். சரி, நாளைய தினம் அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்கிறது. அதற்கு அப்படி என்ன சிறப்பு? நாளைய தினம் திருவோண நட்சத்திரம் இருக்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உரிய தினம். அது மட்டுமல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கிறது. எனவே இந்த நாளை யாரும் தவறவிட்டால் இதுபோல் இன்னொரு நாள் கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். 23/12/2025 செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரமான 5:19 மணியிலிருந்து 5:43 மணி வரை அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்கிறது. குறிப்பிட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபமேற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். நெய் தீபம் ஏற்றுவது என்பது சிறப்பு. இது முருகப்பெருமானின் செவ்வாய்க்கிழமையோடு தொடர்புடையதால் அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. அல்லது 6 என்ற எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே இந்த 24 நிமிடத்தில் வெற்றிலை தீபம் அல்லது 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை அந்த 24 நிமிடங்கள் முழுவதும் கண்ணை மூடிக்கொண்டு முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு உச்சரிக்க வேண்டும். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன வரம் நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த வரத்தை வாரி வாரி வழங்குவார். வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுவது என்று நம்முடைய சேனலில் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கின்றோம். இவ்வாறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அபிஜித் நட்சத்திர அந்த 24 நிமிடங்களில் வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.